ராம விஜயம் பாகம் 52. அந்த நந்தவனத்திற்கு செல்லும் சில தினங்களுக்கு முன் தனது அதிகாரிகளை அழைத்து ராமன் தனது ஆட்சியை பற்றி மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என அறிய வேண்டி இரவில் அவர்களை மாறுவேடத்தில் சென்று கேட்டு வருமாறு அனுப்பியிருந்தான். அவனது உத்தரவின்படி சென்ற அவர்கள், நாங்கள் ஒவ்வொரு நாள் இரவிலும் சென்று மக்கள் என்ன சொல்கிறார்கள் என ஒற்று கேட்டோம். பொதுவாக எல்லோருமே உங்களை பற்றி நல்ல விதமாகவே பேசினார்கள். ரஜகன் என்னும் ஒரு வண்ணானை தவிர. அவன் உங்களை தூஷணையாக பேசினான். ஒரு நாள் இந்த ரஜகன் ஏதோ கோபத்தில் தனது மனைவியை அடித்து விட்டான். அதனால் கோபித்து அவன் மனைவி அவனுக்கு தெரியாமல் அவளது பெற்றோர்கள் வீட்டிற்கு சென்று விட்டாள். அவளது தந்தை அவளை தனது மருமகனின் வீட்டிற்கு கூட்டி வந்து அவளை மீண்டும் அவனது வீட்டிற்குள் அனுமதிக்கச் சொல்லி சமாதானம் செய்ய முனைந்தான். அப்போது அந்த ரஜகன், இவளை ஒருபோதும் என் வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டேன். நான் ஒன்றும் சீதை பல காலம் ராவணனின் இருப்பிடத்தில் வாழ்ந்தாலும் அவளை தன்னுடன் வாழ சம்மதித்து அந்த ராமனைப் போல மானம் கெட்டவன் இல்லை. நான் ஒரு சுத்தமான வண்ணான். மக்கள் என்னிடம் தரும் ஆடைகளில் இருக்கும் கரையை சுத்தம் செய்து அவர்களுக்கு கொடுப்பவன். களைய முடியாத அழுக்குடன் இங்கே வந்திருக்கும் இவளை ஏற்றுக்கொள்வேன் என நினைத்தாயா? நீர் அவளை உமது வீட்டிற்கே கூட்டிச் செல்லுங்கள். அவள் முகத்தை பார்க்க கூட நான் விரும்பவில்லை என சொல்லிவிட்டான். இந்த ஒருவன் மட்டுமே தங்களை பற்றி அவதூறாக பேசினான் என தெரிவித்தனர். தனது அதிகாரிகளிடமிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட ராமன் மிகவும் வருத்தம் அடைந்தான். உடனே தனது தம்பி லக்ஷ்மணனை அழைத்து, இதோ பார் லக்ஷ்மணா, ரஜகன் என்பவன் என்னை அவதூறாக பேசிவிட்டான். சீதை நல்லவள், அப்பழுக்கு அற்றவள் என எனக்கு தெரியும். ஆனாலும் அவளை நான் மீண்டும் என்னுடன் சேர்த்து கொண்டதால் அவன் இப்படி பேசிவிட்டான். இதை என்னால் தாங்க இயலாது. எனவே நீ இப்போதே சீதையை கூட்டிச் சென்று அவளை கானகத்தில் விட்டுவிட்டு உடனே திரும்ப வேண்டும் என கட்டளையிட்டான். அதை கேட்டு அதிர்ச்சியுற்ற லக்ஷ்மணன், ரஜகன் சொன்னதை நீ மனதில் கொள்ள வேண்டாம். இதுபோல பலர் மற்றவரை பற்றி தூஷணையாக பேச இருக்கிறார்கள். ஒரு உத்தமனான நியாயவானான நீ இதை பொருட்படுத்தக் கூடாது. சொல்பவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். நீ ஏன் இந்த முட்டாளின் வார்த்தைக்கு இவ்வளவு மதிப்பளிக்க வேண்டும்? நான் இப்போதே சென்று இப்படி பேசியவனின் நாக்கை அறுத்து விட்டு வருகிறேன் என கிளம்பினான். நீ சொல்வது சரியே, ஆனால் நீ சென்று அவன் நாக்கை அறுத்தால் நாம் குற்றவாளிகள் என்பதால் தான் அப்படி செய்தோம் என மக்கள் பேசுவர். அதைவிடவும் இப்போதே சீதையை நாம் அனுப்பிவிட்டால் பிறகு வேறொருவரும் நம்மை குறை சொல்ல மாட்டார்கள் என ராமன் பதிலிறுத்தான். அவனது சொற்களை நிறைவேற்ற லக்ஷ்மணன் சற்று தயங்கியதை பார்த்த ராமன், நீ மட்டும் இந்த எனது ஆணையை நிறைவேற்றவில்லை என்றால் நான் இப்போதே இந்த இடத்திலேயே என்னை மாய்த்துக் கொள்வேன் என உறுதியாகச் சொன்னான்.
இந்த விஷயத்தில் ராமன் இவ்வளவு உறுதியாக இருப்பதைக் கண்ட லக்ஷ்மணன் உடனே அங்கிருந்து எழுந்து சீதை இருக்குமிடம் சென்றான். ராமன் உன்னை இப்போதே ஒரு வனத்திற்கு அழைத்துச் செல்லுமாறு உத்தரவிட்டிருக்கிறான். எனவே அதற்கான ஏற்பாடுகளை உடனே செய்து என்னுடன் கிளம்ப தயாராகு எனச் சொன்னான். என்ன, ராமன் என்னை காட்டிற்கு செல்ல சொல்லி அனுப்பியிருக்கிறாரா? ஆ, நான் தான் எவ்வளவு பாக்கியம் செய்தவள். சில தினங்களுக்கு முன்தான் எனக்கு என்ன பிடிக்கும் என சொன்னேன். ஒரு 4-5 நாட்கள் காட்டிற்கு சென்று கிழங்குகளை உண்டு புற்களாலான படுக்கையில் படுத்து மகிழ ஆசை என சொல்லி இருந்தேன். அதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை அவர் உன் மூலம் செய்ய சொல்லி இருக்கிறார் போலும். இப்போதே கிளம்புவோம், நான் தயாராகவே இருக்கிறேன் என சீதை மகிழ்ச்சியுடன் கூவினாள். அவள் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட லக்ஷ்மணனால் அவனது கண்களிலிருந்து வழிந்த நீரை கட்டுப்படுத்த முடியவில்லை.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.